அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏயா பிஏ, நான் தான் இப்போ படத்தில் நடித்து பெரிய லெவலுக்கு வந்துட்டேனே ஐயா. அடுத்து சாம அரசியலில் குதிச்சிட்டா என்ன ஐயா? ஏன், பேசிட்டே கூட குதிக்கலாம். ஆமாம், நீச்சல் தெரியுமா? ஏயா, எங்கள் ஊர் கிணத்துல தவளை நீச்சல் நான் அப்படி அடிப்பேன். நான் அந்த நீச்சலை கேட்கல. அரசியல் ஒரு கடல் மாதிரி, அதில் குதிக்கணும்னா பவர் வேணும். என்கிட்ட இல்லைன்னா இல்லையா, பவர் சீனிவாசனை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டா போச்சு. பவரெல்லாம் அங்கே போச்சுன்னா நீ டம்மி ஆயிடுவியே. ஆமாம், அதுவும் உண்மைதான். எப்படியோ நமக்கு லட்சக்கணக்கில் ரசிகர்கள் இருக்காங்க ஐயா. கட்சி ஆரம்பித்தா ஈஸியாக வந்துடலாம். ஆமாம், நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். அதனால் அரசியலில் நான் குதிக்கத்தான் போகிறேன். படத்துலேயே நீ ஒரிஜினலாக குதிக்க மாட்ட, டூப் போட்டு தான் குதிப்ப. இதில் எப்படி நீனே குதிப்ப? யோ, ஒரு பேச்சுக்கு சொன்னையா. அரசியலில் குதிக்கணும்னா அனுபவம் வேணுமே. உனக்கு என்ன அனுபவம் இருக்குது? என்னய்யா பொல்லாத அனுபவம்? ஆ? ஜெயிச்சா அனுபவம் தானாக வந்துடும், புரியுதா? ஜெயிக்கிறதுக்கு தான் அனுபவம் வேணும்னு சொன்னேன். சினிமா தாயா நம்ம அனுபவமே.
Later.
ஆஹா, கட்சியும் ஆரம்பிச்சாச்சு. நீ ஒரு நல்ல பேரும் சொல்லி அதையே கட்சிக்கும் வச்சாச்சு. என்ன வரவேற்பு, என்ன வரவேற்புயா! மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் ஆடி போயிட்டாங்கல்ல. எப்பா, கட்சிக்கு பேரு ஏன் வெற்றியின் பக்கம் வான்னு வச்ச? அப்போ தான் வெற்றி நம்ம பக்கம் வரும். அதனால தான் வெற்றியின் பக்கம் வா அப்படின்னு சொல்லி கட்சி பேரை வச்சேன். விபிவி விபிவி கட்சின்னு ரொம்ப ஷார்ட்டாக அழகாக இருக்கும். செம்ம பேருப்பா. இனிமே நீ கொஞ்சம் அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டா போச்சு. நம்ம கட்சி சார்பாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் யார் நிற்கிறாங்கிறத முடிவு பண்ணியா? அதெல்லாம் ஏற்கனவே நான் லிஸ்ட்டு போட்டு வச்சிட்டேன். யார் யா? நம்ம ரசிகர் மன்ற தலைவருங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நம்ம கட்சி சார்பாக போட்டியிட போகிறாங்க. எல்லாம் செலவு பண்ணுற பார்ட்டிங்க தானே? அவங்க பண்ணலைன்னா என்ன, இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் எடுத்து வெள்ளையாக்கி வெளியில் விட வேண்டியது தான். அதுவும் சரிதான். அரசியலில் குதிச்சதுக்கப்புறம் முதல் நாம தான் கொடுக்கணும், அப்புறம் தான் வாங்கணும்.
Later.
ஒரு வழியாக எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டும் காலையில் சொல்ல போகிறாங்க. அப்படியே திக்கு திக்குன்னு இருக்குப்பா. புதுசாக கட்சி ஆரம்பித்து எலெக்ஷன் நின்னா திக்கு திக்குன்னு தான் இருக்கும். அப்பாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்துடும். என்னது ரவுண்டு போயிட்டே இருக்கு. ஆஹா, என்னய்யா தமிழ்நாட்டில் அத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு டிஜிட்டலையே தாண்டலையேயா.
6 hours later.
ஆஹா, நமக்கு ஒத்த ஓட்டு தாயா விழுந்திருக்கு. நானும் உனக்கு ஓட்டு போடல. அப்போது அந்த ஒத்த ஓட்டை யார் போட்டிருப்பா? அந்த ஒத்த ஓட்டை நான் தாயா போட்டேன்.
பரவாயில்லையே, ஓட்டுக்கு பணம் வாங்காமையே போட்டிருக்க. ஏயா, என் கட்சிக்கு ஓட்டு போட என்கிட்டயே நான் எப்படியா பணம் வாங்க முடியும்? இதே மாதிரி என்னோட தலைவனை தேர்ந்தெடுக்க நான் எதுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கணும்னு ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நல்ல ஒரு தலைவர் நாட்டுக்கு கிடைப்பாங்க. சரி விடு, அரசியலில் இதெல்லாம் சகஜம். என்னது, அரசியலில் இதெல்லாம் சகஜமா?
இதுக்கு தான் அனுபவம் வேணும்னு சொல்கிறது. இப்போ புரிஞ்சதா?
புரிஞ்சுக்கிட்டேயா, புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்தா ஒரு கிளாஸ் பாயாசம் குடிச்சுக்கோ.
எனக்கு எதுக்குய்யா பாயாசம்?
ஸ்வீட் எடு, கொண்டாடு.